சூப்பர் சூப்பர், அருமை அருமை.
தேங்க்யூக்கா.
சோபா இருக்கான்னு ஹார்ட்ட பாரு திவி கருவாச்சியா.
என்கிட்ட எல்லாம் பேசவே இல்லை கருவாச்சி.
<laughs> என்கிட்டலாம் பேசி 3 மாசம் ஆச்சு, கம்முனு கெட. திவி சாப்பிட்டாச்சா? பாப்பா சாப்பிட்டாச்சா?
எல்லாம் ஹோட்டல்ல அப்படியே இட்லி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்க்கா. சரி போக லேட் ஆயிடுச்சா, சரி அங்கேயும் சாமி கும்பிட்டு அதனால சரி இட்லி சாப்பிட்டுட்டு.
அப்படியா? ஓகே.
அப்படியே.
திவி கோல்டன் ஒரு விஷ் பண்ணு திவி.
Many more returns of the day கோல்டன்னா.
Hi சீத்தலு.
திவி காமிங்க.
திவி பாப்பா
வாங்க அம்மு. வைஷு வாங்க.
தங்கச்சி தங்கச்சி, ஹலோ தங்கச்சி, love you Love you love you love you love you.
அங்க love you. Hi டியரே. Gangadhar அண்ணா
Gangadharan நீங்க இங்க மேல இருக்கும்போது மேல ஆட் ஆக முடியாது, கீழே வந்ததுக்கு அப்புறம் வாங்க, அப்பதான் ஆட் ஆகும்.
இங்க வாங்க அப்படின்றாங்க நம்ம குணா ப்ரோ.
வெயிட் பண்ணுங்க.
ஹாய் டியரே அப்படின்றாங்க நம்ம ஷீத்தல். அதுக்கு வைஷு அப்படின்றாங்க தங்கைமா. ஹாய் மது சிஸ் அப்படின்றாங்க நம்ம ஷீத்தல். நண்பா வீடியோ சப்போர்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னாங்க நம்ம கங்காண்ணா.
சப்போர்ட் ஆக மாட்டேங்குது
வைஷு செல்லம் அப்படின்றாங்க நம்ம சோபா சிஸ்டர். வைஷு செல்லம் அப்படின்றாங்க நம்ம ஷீத்தல். நீங்க சொன்ன மாதிரியே எடுத்துட்டு வந்துட்டேன் நண்பா அப்படின்றாங்க
கொடுத்து விட்டேன் நண்பா.
நம்ம கங்கா அண்ணா. ஹாய் கங்கா அண்ணா அப்படின்றாங்க நம்ம Shobha sister. Hi Sheetal sister அப்படின்றாங்க நம்ம தங்கைமா. புரியலையே.
நாஸ்டா ஆயிட்டா திவ்யமா? ஏனு நஷ்டா?
இட்லி இட்லி உத்தின் வடை ரெண்டு, ஒரு இட்லி ரெண்டு உத்தின் வடை.
ரெண்டு பேரும் கன்னடா பேசிக்கிறாங்களாம், பாத்துக்குங்க.
ಇಡ್ಲಿ ಉದ್ದಿನ ಎರಡು ತಿನ್ಕೊಂಡ್ ಬಂದೆ ಪಚ್ಚಡಿ ಬ್ರೋ.
சரி.
ಮಧು ಡಿಯರ್ சாப்பிட்டீங்களா அப்படின்றாங்க சோபா சிஸ்டர்.
ம்.
சாப்பிட்டேன் சோபா சிஸ். அங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்றாங்க நம்ம உதயா அண்ணா. ஓ தங்கைமா. ரமேஷ் அண்ணா ஹாய் ரமேஷ் அண்ணா. யோசிக்கிறாங்க நம்ம ரமேஷ் அண்ணா. கங்காதரன் ப்ரோ வந்த பிறகு நீங்க வாங்க பச்சடி அப்புறமா நான் வரேன்.
ஆ. மேல மேல வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கங்காதரன் ப்ரோ வந்த பிறகு நீங்க வாங்க பச்சடி.
ஓகேக்கா, பாய் பாய் அக்கா பாய்.
எங்க பாய்?
கீழே இறங்குறேன். கங்கா அண்ணா வராங்களாம். குணா ப்ரோ மெசேஜ் போட்டிருக்காரு, நான் பார்த்தேன்.
அப்படியா?
கோல்டனா, many more happy returns.
இறுதி அவரு.
Happy returns of the day. Life long ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க, ஓகேவா? இதே மாதிரி ஹாப்பியா இருங்க கோல்டனா. பாய் பாய் ஆல். பாய்க்கா.
Thank you thank you thank you Divi. மறுபடியும் வரணும், அவங்களாம் பேசி போனதுக்கு அப்புறம் வரணும், சரியா?
இல்ல, நான் வரல, நான் படுக்க போறேன்.
ஓகே திவி, நீ தூங்கு, நான் மாத்தர்றேன்.
பாய். நான் தூங்குறேன். கொஞ்சம் ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே போயிட்டு எடிட் பண்ணிட்டு அப்படியே
சரி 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 சரி.
பண்ணணும். இன்னும் ஃபேஸ் வாஷ் மேக்கப் எல்லாம் கலைக்கணும். ஆமா.
Okay okay. Hi Ramesh அண்ணா, சாப்பிட்டீங்களா?
பாய்க்கா.
என்ன பேசுறேன்? பாய் திவி. சீத்தல் கண்டிப்பா அடுத்து பள்ளி ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. சீத்தல் சிஸ்டர்னு வணக்கம் சொல்றாங்க நம்ம ரமேஷ்னா. நான் வந்து எல்லாரும் பயந்துடுவாங்க, வேணாம், என்ன இப்படி சொல்றீங்க? Thank you Divi dear அப்படிங்கிறாங்க நம்ம ரோஸ் சிஸ்டர். கங்காதரனா இப்போ ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. இருக்கட்டும் பச்சடி, ப்ளீஸ் வாங்க எனக்காக அப்படிங்கிறாங்க நம்ம சீதா சிஸ்டர். திவ்யாமா நடத்துறாங்க பச்சடி பிரதர். ஹாய் திவ்யா மேம், இரவு வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம ராஜ்குமார்ண்ணா. திவி வரணும் அப்படிங்கிறாங்க நம்ம ரோஸ் சிஸ்டர். பள்ளி ப்ரோ நீங்களும் வரணும் அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. குணா ப்ரோன்னு வரைக்கிறாங்க நம்ம ரோஸ் சிஸ்டர். கங்காதரண்ணா மேல வாங்க அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. இல்ல சோபா சிஸ், நான் என்ன திவி? கங்காதரண்ணா வணக்கம் வணக்கம், வாருங்கள் வாருங்கள்.